Sri Lakshmi Bakery and Sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.
நான் பெருமுண்டி ஊராட்சி மன்ற தலைவர் சம்பத்து. எங்கள் ஊர் நல்ல தண்ணி குளம் இது. இந்த குளத்துல இது வரைக்கும் தண்ணி பிரச்சனை வந்ததில்லை. எப்பயுமே தண்ணி தட்டுப்பாடு கிடையாது. எங்கள் ஊரில் எல்லா இடத்துலையும் உப்பு தண்ணியாக இருக்கும். அந்த குளத்துல மட்டும்தான் தண்ணி நல்ல தண்ணியாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். சோறாக்குனா வெள்ளையாக இருக்கும். அதை வச்சு நாங்கள் இது வரைக்கும் அந்த குளத்தண்ணி தான் குடிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறோம். ஒரு தடவை மினரல் வாட்டர் போட்டுட்டு அவர் வந்து அதை டெஸ்ட் பண்ணும்போது அவருடைய ஃபில்டர்லேருந்து வந்த தண்ணி 11 பாயிண்ட் வந்தது. இந்த தண்ணியில் அந்த பாயிண்ட்டை போடும்போது அதை விட ஒரு பாயிண்ட் நல்லா இருந்தது. மினரல் வாட்டரை விட இந்த தண்ணி வந்து இன்னும் ஒரு பாயிண்ட் நல்லா இருக்குதுன்னு நாங்கள் இந்த ஊரில் ஒரு 1000 பேர் வாழறோம். 1000 பேருமே இந்த குளத்தண்ணி தான் குடிக்கிறோம், சமையல் செய்கிறோம். இன்னைய வரைக்கும் அந்த குளம் நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் பாதுகாப்பாகவும் வச்சுருக்கோம். இங்கே வந்து நான் ஒரு 10 நாவு மரம், ஒரு 100 இலுப்பு கன்றுங்க, ஒரு 10 கொடுக்காப்புளி, ஒரு 4 அத்தி மரம், 4 கடம்ப மரம், மரம்லாம் அந்த மாதிரி இருந்தால் ஊர் நல்லா இருக்குன்றதால இங்கே வந்து நாங்கள் நட்டு வளர்த்துருக்கோம். ஒரு ஊரில் 100 மரத்துக்கு இலுப்பு மரம் இருந்தாலே ஊர் சுற்றுச்சூழல் நல்லா இருக்குன்றதால நிறைய இலுப்பு மரம்லாம் வச்சு நாங்கள் தலைவர் வந்த பிற்பாடு இதெல்லாம் டெவலப் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே அதெல்லாம் முள் வேலி மாதிரி தான் இருந்தது. ஒரு இப்போலாம் வந்து பொழுதுபோக்குறதுக்கு வெய்ய நல்ல பார்க்கு மாதிரி உருவாக்கலான்னு ஒரு கிராமத்துக்கு எதனா ஒரு சின்ன தொழிற்சாலை, எதனா கைத்தொழில் பண்ணுற மாதிரி ஜனங்களுக்கு ஒரு 100 பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரி ஏதாவது ஒன்று உருவாக்கினா நல்லாயிருக்கும், கிராமம் முன்னேறும். அதுக்கு இன்னும் வழிவகை கிடைக்கல. க்ளீன் பண்ணிட்டாலே போகிறோம். தரக்குள்ள வெய்ய நல்லா நல்லா இருக்கும். சார், நான் 86லேயே டிகிரி முடிச்சால டீச்சர் ட்ரைனிங் பண்ணோம். அரசியல் ஆர்வத்தில் வேலைக்கு போகல. இங்கே இது இப்போ தான் வாய்ப்பு கிடச்சது. ஊருக்கு இதெல்லாம் செய்துன்னு இருக்கோம். ஏதோ நம்ம ஆசை இதெல்லாம் செய்யணும்னா அதே மாதிரி செய்துட்டோம். இந்த 5 வருஷத்துக்குள்ளே ஊருக்கு தேவையானதெல்லாம் செய்துட்டோம். இதுக்கு மேலே வந்தால் ஊரை ஏதாவது தொழில்கள் கொண்டு வந்து ஊரை வளர்த்து வரணும். வேறு என்ன.
Sri Lakshmi Bakery and Sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.